எழுச்சி தமிழர், எழுச்சி தமிழர், எழுச்சி தமிழர். வாழும் அம்பேத்கர், வாழும் அம்பேத்கர்.
பின்னாடி போங்க, பின்னாடி போங்க, பின்னாடி போங்க. ஐயா, கொஞ்சம் பின்னாடி போங்க ஐயா. எல்லாம் முன்ன வந்து ஒண்ணுமே தெரியல. பின்னாடி போங்க.
மா சைடு வாமா, மா சைடு, மா சைடு சைடு வாமா, மா சைடு வாமா.
சார்,
side side side. மாமா மாமா திரும்பி மாமா மாமா திரும்பி மா.
மணமக்கள் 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 மணமக்கள்.
மாமா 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 சைடு சைடு.
சார் சார் சார், அப்படியே உட்காந்துங்க.
தலைவரே தலைவரே.
அவரே சொல்லாம நடந்துக்காதீங்கப்பா.
கொஞ்சம் கொஞ்சம் பின்னாடி பேக்ல வாங்க, பேக்ல வாங்க.
தம்பி தம்பிக்கு பாரு தம்பி தம்பி.
வந்துண்ணா வாண்ணா கிட்ட வா. கொஞ்சம் கொஞ்சம்.
நான் தினா தினா நிக்க வேணாம். நான் ரெடி ரெடி இங்க வாங்க தம்பி தம்பிக்கு பாருங்க.
ஐயா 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 கொஞ்சம் கொஞ்சம் கீழே.
சார் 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 கொஞ்சம் கூப்பிடுங்க. இல்ல, எனக்கு அங்க நிகழ்ச்சி போகுதுல்லண்ணா, எனக்கு அங்க நிகழ்ச்சி போகுதுல்ல. கொஞ்சம் யோசனை பண்ணுங்க, நாளைக்கு நாங்க பதில் சொல்லணும்ல.
தினகரண்ணா மாட்டோம் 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 மொபைல் எடு மாட்டோம் மாட்டோம்.
சார் Sir sir. அண்ணா.
மாட்டோம் மாட்டோம்.
சார் சார்
ஆ, திரும்ப திரும்பி இருக்கா. இந்த பையனை நான் என்ன சொல்றேன், இத்தனைக்கு என் பர்ஃபார்மன்ஸ் நான் சொல்லி தான் அனுப்பிச்சேன். என் பர்ஃபார்மன்ஸ் பண்ண ஒழுங்கா பண்ணடா. திரும்ப மாட்டாங்க. ஆ okay right. நான் ரெண்டு நிமிஷம் நான் ரெண்டு
ஐயா ஐயா கொடுத்துட்டீங்கன்னா இந்த பக்கம் வந்துருங்க, கொடுத்துட்டீங்கன்னா இந்த பக்கம். ஐயா
தம்பி காலைல ஏழு மணிக்கு அசம்பிளி ஆயிடுவேன். ரைட். சரிங்கண்ணா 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 கட்டாயமா நாளைக்கு நாளைக்கு காலை சந்திப்போம். வேணாம் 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 வேணாம்.
சென்னை சைதாப்பேட்டை வெங்கடாபுரம் சேர்ந்த திரு ஜெயக்குமார், திருமதி ஜெயகலா ஆகியோரை திரு செல்வன் குமரேசன் என்ற நான்
தலைவர் கூட போட்டோ எடுக்கணுமா? எப்ப இப்ப இந்த டைம்ல சூப்பர்.
சென்னை அசோக் நகர் புதூரில் வசிக்கும் திரு தினகரன், வள்ளி, சாந்தி ஆகியோரின் செல்வி திவ்யா என் வாழ்க்கை துணையாக உங்கள் முன்னிலையில் மணப்பொருளாக ஏற்றுக்கொள்கிறேன்.
நின்னா நினைச்சுக்கோ.
வாழ்க்கையில் எதிர்வரும் இன்பம் துன்பங்களை இருவரும் சமமாக
சார், குறுக்க கை நீட்டாதீங்க சார், குறுக்க கை நீட்டாதீங்க, குறுக்க கை நீட்டாதீங்க, குறுக்க கை நீட்டாதீங்க.
பகிர்ந்து கொள்வது, ஒருவர் ஒருவர் விட்டு கொடுத்து இல்லறத்தை நல்லறமாக நடத்துவோம் என்போம். புரட்சியாளர் அம்பேத்கர், தந்தை பெரியார் ஆகியோர் வழிக்கு நின்று எங்களால் ஆனவரையில் தகும பணி ஆற்றுவோம் என்று உறுதியளிக்கிறேன்.
அதன்படியே நானும் உறுதியளிக்கிறேன்.
மணமக்கள், மணமக்கள், மணமக்கள். அன்பார்ந்த மணமகன் தம்பி குமரேசன் அவர்களே, மணமகள் திவ்யா அவர்களே, இந்த மணவிழாவில் பங்கேற்று மணமக்களுக்கு மங்கள நான் எடுத்து வழங்கி இந்த திருமணத்தை நடத்தி வைத்திருக்கிற அம்மா பெரியம்மாள் தொல்காப்பியன் அவர்களே, இந்த நிகழ்வில் பங்கேற்று மணமக்களை வாழ்த்தி விடைபெற்று சென்றிருக்கிற சென்னை பெருநகர துணை மேயர் மகேஷ்குமார் அவர்களே, இந்த நிகழ்வில் பங்கேற்று மணமக்களை வாழ்த்திக் கொண்டிருக்கிற மணமகளின் மணமகளின் தந்தை புதூர் ஏ தினகரன் அவர்களே, மணமகளின் தாயார் வள்ளி அவர்களே, தாயார் சாந்தி அவர்களே, மணமகனின் தந்தை ஜெயக்குமார் அவர்களே, தாயார் கலா அவர்களே, மற்றும் மணமக்களின் குடும்ப குடும்பத்தை சார்ந்த உற்றார் உறவினர்களே, விழாவில் பங்கேற்று மணமக்களை வாழ்த்தி சிறப்பித்திருக்கிற நமது கட்சியின் சட்டமன்ற உறுப்பினர் தம்பி எஸ் எஸ் பாலாஜி அவர்களே, தலைமை நிலைய செயலாளர் இளம் ஜெயக்குமார் அவர்களே, துணை பொதுச் செயலாளர் ரஜினிகாந்த் அவர்களே, மாவட்ட செயலாளர் கரிகால் வளவன் அவர்களே, ஆதி வெற்றி செல்வன் அவர்களே, ஜானகிராமன் அவர்களே, சைதை ஜேக்கப் அவர்களே, சுரேந்தர் அவர்களே, வீர ராஜேந்திரன் அவர்களே, சத்யா அவர்களே, முபாரக் அவர்களே, பெரோஸ்கான் அவர்களே, எழில் இமயன் அவர்களே, விடுதலை அவர்களே, டாக்டர் பூபதி ஜான் அவர்களே, மகிழ்வரசு அவர்களே, மரியாதைக்குரிய மேனாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் வரப்பிரசாத் ராவ் ஐஏஎஸ் அவர்களே, பாண்டுரங்கன் அவர்களே, கே கே நகர் விடுதலை அவர்களே, காஞ்சி அருள் அவர்களே,
ஆ, கொஞ்சம் திரும்பி நிக்க சொல்லுங்க, அப்பதான் தலையோட சேர்ந்துன்னா தெரிவிங்க. முதுகு தான் தெரியும்.
கலையரசன் அவர்களே, ரியல் மா ரஜினி அவர்களே, ஓவியர் வர்மா அவர்களே, கு இளையராஜா அவர்களே, வடிவரசன் அவர்களே, திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த கவுன்சிலர் ராஜா அவர்களே, திட்டக்குடி பாலமுருகன் அவர்களே, திமுகவை சார்ந்த தோழர் மணிகண்டன் அவர்களே, மற்றும் மணமகனின் அத்தை அம்மு அவர்களே, மேனாள் கவுன்சிலர் ச குணசேகரன் அவர்களே, நம்ம கவுன்சிலர் யாழினி அவர்களே, கபடி குட்டி அவர்களே, ரோஸ் மேரி அவர்களே, ஜான்சி ராணி அவர்களே, கோசு மணி அவர்களே, லைவ் குமார் உள்ளிட்ட இயக்கத்தின் முன்னோடிகளே, வட்ட செயலாளர் ரமேஷ் அவர்களே, திருக்குமரன் அவர்களே, லைவ் கார்த்தி உள்ளிட்ட இயக்கத்தின் முன்னோடிகளே, மணமக்களின் உற்றார் உறவினர்களே, திரளாக கூடியிருக்கிற என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மணமக்கள் இருவரும் குழந்தை செல்வம் உள்ளிட்ட அனைத்து செல்வங்களையும் பெற்று வாழ்வாங்கு வாழ்க, நீடூழி வாழ்க என்று நெஞ்சார வாழ்த்துகிறேன். இன்றைக்கு கோவையிலே ஒரு திருமண வரவேற்பு நிகழ்வில் பங்கேற்பதற்காக காலை விமானம் பிடித்து கோவைக்கு சென்றேன்.
மாலை ஆறு மணிக்குத்தான் அங்கே வரவேற்பு நிகழ்வு. ஆனால் இந்த நிகழ்விலே பங்கேற்க வேண்டும் என்கிற காரணத்தால் அந்த நிகழ்வை மணமக்களை முன்கூட்டியே சந்தித்து இரண்டு மணிக்கெல்லாம், நண்பகல் இரண்டு மணிக்கெல்லாம் சந்தித்து அவர்களை வாழ்த்திவிட்டு நான் அடுத்த விமானம் பிடித்து சென்னைக்கு வந்து சேர்ந்தேன். இந்த திருமண நிகழ்வில் பங்கேற்க வேண்டும் என்பதால் அந்த வரவேற்பு நிகழ்வில் கூட கலந்து கொள்ளாமல் முன்கூட்டியே மணமக்களை சந்தித்து வாழ்த்து சொல்லிவிட்டு நான் இங்கே வந்திருக்கிறேன். இப்போது இந்த நிகழ்வுக்கு பிறகு இன்னும் சில நிகழ்ச்சிகளில் நான் பங்கேற்க வேண்டும். இதற்கு ஏழு மணிக்கே வந்துவிட வேண்டும் என்று எண்ணியிருந்த வேளையில் எதிர்பாராத வகையிலே கட்சி அலுவலகத்தில் ஒரு திருமணத்தை நடத்தி வைக்க வேண்டிய ஒரு சூழல். அதை ஒட்டி ஏராளமான பார்வையாளர்கள் வழக்கம் போல வந்து சூழ்ந்து கொண்டார்கள். எனவே சற்று காலம் தாழ்ந்து வர நேர்ந்தமைக்காக வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சென்னையிலே இந்த இயக்கம் தொடங்கிய காலத்தில் இருந்து தம்பி புதூர் தினகரன் விடுதலை சிறுத்தையாய் தன்னை அடையாளப்படுத்திக் கொண்டவர். இன்றைக்கும் அவர் கட்சிக்கும் தலைமைக்கும் விசுவாசமாக இருந்து பணியாற்றி வருகிறவர். இரண்டு நாட்களுக்கு முன்பு அவர் என்னை சந்தித்த போது, எனக்கு பொறுப்பு தந்தாலும் தராவிட்டாலும் என்றைக்கும் நான் உங்கள் தலைமையில் இந்த கட்சியில் தான் பணியாற்றுவேன், உங்களுக்கு எப்போதும் நான் விசுவாசமாக இருப்பேன் என்று கூறினார். அந்த அளவுக்கு அவர் இந்த இயக்கத்தை, தலைமையை நேசிக்கிறவர் என்பது அனைவருக்கும் தெரிந்த உண்மை. அந்த வகையில்தான் இன்றைக்கு என்னுடைய அருமை தாயார் பெரியம்மாள் அவர்களையும் இந்த நிகழ்ச்சியிலே நாம் பார்க்கிறோம். அவர் எங்கேயும் நிகழ்ச்சிகளுக்கு செல்லுவதில்லை. தினகரன் அழைத்தார் என்பதால் அவர் மாலை நான்கு மணிக்கே தயாராகிவிட்டார். நேற்றே எனக்கு ஆணையிட்டார், நீ கோயம்புத்தூரிலே போய் தங்கிவிடாதே, கட்டாயம் தினகரன் குடும்ப நிகழ்ச்சியில் நீ பங்கேற்க வேண்டும், ஏமாற்றிவிடக் கூடாது என்று எனக்கும் சொன்னார். அவரும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு மணமக்களுக்கு மங்கள நாள் எடுத்துக் கொடுத்தது இரட்டிப்பு மகிழ்ச்சியை தருகிறது. மணமக்கள் இருவரும் மெத்த படித்தவர்கள், நாட்டு நடப்பை சமூக நடப்பை அறிந்தவர்கள், அதற்கேற்ப இல்லறத்தை வெற்றிகரமாக நடத்துவார்கள் என்று நான் பெரிதும் நம்புகிறேன். குழந்தை செல்வம் உள்ளிட்ட அனைத்து செல்வங்களையும் பெற்று மணமக்கள் நீடூழி வாழ்க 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 என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.